எலுமிச்சை பழத்தின் மகத்துவங்கள். எல்லோருக்கும் தெரிந்த எலுமிச்சம் பழத்திற்கு தெரியாத பல சிறப்புகளும் இருக்கின்றன. கொடி elumichai, செடி elumichai என இரண்டு வகையாக உள்ள இந்த எலுமிச்சம் பழத்தின் சாற்றை பிழிந்தெடுத்து சுமார் 1000 வருடங்களுக்கு முன்பே மத்திய கிழக்கு நாடுகளில் மருந்தாக பயன்படுத்தியுள்ளனர். நம் நாட்டில் சித்தர்களும் கவிஞர்களும் எலுமிச்சம் பழத்தை பற்றி பாடியும் உள்ளனர். தமிழ்நாட்டில் மாந்திரீகம் செய்யவும் கண் திருஷ்டிக்காக சுற்றி போடவும் மூலிகை மருத்துவத்திலும் பல்லாயிரம் வருடங்களுக்கு முன்பே பயன்படுத்தி உள்ளனர். இன்றளவும் elumichai நம் வீடுகளில் முக்கிய இடத்தை பெறுகிறது. சமீபத்தில் ஆராய்ச்சி ஒன்றில் எலுமிச்சையில் இருக்கும் பல சத்துக்கள் கண்டறியப்பட்டுள்ளது. அவை meringue, bioflavin, lemon pectin, citric acid, lemon pectate ஆகும். இன்னும் elumichai பற்றிய ஆராய்ச்சிகள் நம் நாட்டிலும் அமெரிக்கா, ஜெர்மன் போன்ற நாடுகளிலும் தொடர்ந்தும் நடைபெற்று வருகிறது. elumichai சாறு sidda, ayurvedha, அலோபதி மருந்துகள் தயாரிப்பிலும், அழகுக்கலை அலங்காரங்களிலும், உஷ்ணம் தணிக்கும் பானமாகவும், சுவை ஊட்டியாகவும், பாத்திரங்கள், செம்பு, பித்தளை பொருட்களை சுத்தம் செய்யவும் மற்றும் சமையலறை தேவைகளுக்கும் கோவில் கிரியைகளிலும் என பற்பல தேவைகளுக்காக பயன்பட்டு வருகிறது. elumichai தோல், சாறு என எலுமிச்சம் பழம் நம் அன்றாட வாழ்வின் தேவைகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.